வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. மகரிஷி அவர்களின் வாழ்க்கை மலர்கள் புத்தகத்திலிருந்து நாளொரு நற்சிந்தனையாக டிசம்பர் நான்காம் தேதியான இன்று கடமை என்ற தலைப்பை பற்றி சிந்தனை செய்ய உள்ளோம். இப்போ பொதுவாக மனிதனோட வாழ்க்கை நிலையை நான்கு நிலையாக பிரிக்கலாம். இளமை நோன்பு, இல்லறம், அகத்தவம், தொண்டு அப்படின்னு. இந்த இல்லறம், இளமை நோன்பு, இல்லறம் இரண்டையும் அவன் செய்யும்போது அவனுக்கு பொருள் அப்புறம் இன்பம் ஆக இந்த இரண்டும் அவனுக்கு அனுபவ அறிவாக கிடைத்து வருது. இந்த இரண்டுமே வந்து அவனோட உடலையும் அலைந்து திரியும் மனதையும் பற்றியும் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அனுபவ அறிவு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உயிர் உயிர் அப்புறம் மெய்ப்பொருள் இந்த இரண்டையும் மனிதன் உணர முடியாத அளவுக்கு மறைப்பொருளாக உள்ளது. இந்த மறைப்பொருளை அவனை அவன் உணரும் போது தான் அவனுடைய அறிவு முழுமை பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மறைப்பொருளை உணரக்கூடிய அறிவு அவனுக்கு எப்போ கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஆசானின், அதாவது குருவின் மூலியமாக தீட்சை பெற்று ஆக அவன் வந்து அகத்தவம் செய்து அந்த உயிரின் மேலேயே மனம் வைத்து தவம் இயற்றும் போது ஆக உயிரின் இருப்பு, இயக்கம் இதை பற்றியெல்லாம் தெரியக்கூடிய புரியக்கூடிய ஒரு பக்குவம் அவனுக்கு கிடைக்கிறது. இந்த அறிவை பெறும் அவன் காலமே அது வந்து வானப்பிரஸ்தம், அதாவது அகத்தவம்னு சொல்கிறது. வானப்பிரஸ்தம் அப்படின்ற வார்த்தைக்கு அகத்தவம் அப்படின்னு சொல்லலாம். ஆக அந்த அகத்தவத்தின் மூலியமாக அவன் தன்னை பற்றி உணரும்போது அவனுக்கு அறிவில் ஒரு தெளிவும் முழுமை நிலையும் கிடைக்குது. அப்போ இந்த அறிவின் முழுமை நிலையை கிடைக்கும்போது இயற்கை பற்றிய அனுபவ அறிவும் இயற்கை பற்றிய உணர்வும் அதனுடைய விளக்கமும் அவனுக்கு இயற்கை பற்றிய இது எல்லாமே அவனுக்கு நல்லா கிடைக்கும்போது அவனுடைய அறிவு வந்து ஒரு முழுமை பெற்ற அனுபவமாக வாழ்க்கையின் பலமும் நெறிமுறைகளை பற்றிய அனுபவமும் அவனுக்கு கிடைக்கிது. ஆக இதை இந்த கிடைத்த இந்த அறிவை கொண்டு அவன் அடுத்து செய்யக்கூடிய ஒரு செயல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவனுடைய கடமை என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது இது நாள் வரையும் தேவையான அனைத்தையும் கொடுத்தது இந்த சமுதாயம்தான் என்பதை அவன் உணர உணர்கிறான் அப்படின்னு சொல்லலாம். ஆக தன்னை காத்து வழிநடத்தி தனக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து கொண்டிருப்பது இயற்கையும் சமுதாயம்தான் அப்படின்ற உணரும்போது தனக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்த இந்த சமுதாயத்துக்கு அவன் திரும்ப ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது அவனுடைய உடல் ஆற்றலையும் அறிவின் விளக்கங்களையும் கொண்டு அவன் அந்த தன்னையே இந்த சமுதாயத்திற்கு அர்ப்பணித்து கொண்டு தொண்டு செய்யும் நிலைக்கு வந்து விடுறான் அப்படின்னு சொல்லலாம். ஆக இதுதான் சா சாமிஜி சொல்றக்கூடிய கடமை அப்படின்றாரு. ஆக தொண்டு அப்படின்றது கடமைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா எனக்கு கொடுத்தது எல்லாமே இந்த சமுதாயம்தான். எனக்கு காலையில இருந்து இரவு வரைக்கும் என்னோட தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பதோடு இல்லாமல் எனக்கு தேவையான அனைத்தையும் கொடுப்பது இந்த சமுதாயம். அப்படின்ற போது அந்த சமுதாயத்துக்கு நான் ஏதாவது பிரதியுபகாரமாக செய்ய வேண்டும் என்றால் அவன் தன்னோட அறிவையும் ஆற்றலையும் இந்த சமுதாயத்துக்கு அர்ப்பணிக்க வேண்டும். எப்படின்னா, தன்னுடைய உடல் ஆற்றலால் என்ன முடியுமோ அதை செய்து, அறிவின் ஆற்றல் மூலியமாக அவனால் என்னென்ன செயல்கள் செய்ய முடியுமோ நற்செயல்களை செய்து அவன் இந்த சமுதாயத்துக்கு தன்னை அர்ப்பணித்து கொள்ளணும் அப்படின்றது தான் தொண்டு அப்படின்னு சாமி சொல்கிறார். அப்போ இந்த வா நான்கு நிலைகளோட தான் மனிதனோட வாழ்க்கையே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக இங்கே கடமை அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். இந்த கடமையை கூட சாமிஜி சொல்லும்போது கடன் என்ற வார்த்தை மை விகுதி பெற்று கடமை அப்படின்னு வந்ததுன்னு சொல்லுவார். அப்போ இந்த கடமை அப்படின்ற போது ஒரு மனிதனுக்கு ஐவகை கடமைகள் இருக்குது. தான், சுற்றம், குடும்பம், ஊர், உலகு என்ற ஐந்திற்கும் கடம் கடன்பட்டவன் தான் மனிதன். ஆக இந்த ஐந்திலையும் ஒன்றால் ஒன்று கெடாமலும் அதே சமயம் மற்றவர்களுக்கு சிறப்பானதாக இருக்க மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஆக நான் நல்லா இந்த உலகத்தில் வாழ்ந்தாதான் என்னால் இந்த சமுதாயத்துக்கு செய்ய மு சேவை செய்ய முடியும். எல்லாம் எனக்கு கொடுத்தது இந்த சமுதாயம். ஆக என்னால் முடிஞ்சது இந்த சமுதாயத்துக்கு செய்யணும். தினம் தினம் உடற்பயிற்சி செய்து, அகத்தவம் செய்து, தற்சோதனை செய்து, ஒவ்வொரு கணமும் மனம் அயரா விழிப்பு நிலையிலிருந்து உள்ளதை உணர்தல், நல்லதை செய்தல், அல்லதை விடுத்தல் சுவாமி சொல்வார் இல்லையா? அந்த மாதிரி நல்ல நல்லதை உணர்ந்து, இயற்கையை உணர்ந்து, இந்த சமுதாயத்தை உணர்ந்து, அதற்கு நான் செய்ய வேண்டிய செயல்கள் என்ன என்பதை எனக்குள்ளாக திட்டமிட்டு, அதற்கு நான் உடலளவிலும் மனதளவிலும் என்னை தக்குவப்படுத்தி கொண்டு என்னை இந்த சமுதாயத்துக்கு அர்ப்பணிக்கணும்னு சொல்வார். அதாவது ஒன்றில் ஒன்று கெடாமல் நாம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவார். அந்த நிலைக்கு நம்மளை பக்குவப்படுத்தி பார்க்கும்போது நாம் கற்றுக்கொண்ட இந்த பயிற்சிகள் தான். ஆக இந்த பயிற்சிகளை நாம் அனுதினமும் செய்யும்போது அந்த கடமை உணர்வு அதை நமக்குள்ளாக தன்னால் வரும். எனக்கு கொடுத்த இந்த சமுதாயத்துக்கு நான் பிரதியுபகாரமாக ஏதாவது செய்ய வேண்டும். ஏன்னா மனிதர்களாக பிறந்த நம்மால் தான் இதை செய்ய முடியும். விலங்குகள் இந்த பிரபஞ்சத்தில் பிறக்குது, எல்லாமே அது தன்னோட கடமை, தன்னுடைய வாழ்நாளே முடிச்சுக்கிட்டு. ஆனால் மனிதன் அது ஆறறிவு பெற்ற மனிதனாக இருக்கும்போது தன்னால் முடிஞ்சது இந்த சமுதாயத்துக்கு அறிவின் மூலியமாக செய்யணும் அப்படின்ற போது பல நல்ல செயல்களை செய்ய முடியும். ஆக அந்த நிலைக்கு நம்மை உயர்த்துவது தான் நாம் கற்றுக்கொண்டு வரும் இந்த மனவளக்கலை பயிற்சிகள். ஆக இந்த பயிற்சிகளை நாம் நம்முடையதாக மாற்றி உள்ளதை உணர்ந்து நல்லதை செய்து அல்லதை விடுத்து உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் செய்வது நித்திய கடன் அப்படின்னு சொல்லுவார். நமக்கும் நல்லதாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கும் துன்பம் இல்லாத செயலாக இருக்கணும், எல்லாரும் இன்பமாக வாழணும் அப்படின்னு சொன்னால் சுவாமிஜி சொன்ன இந்த ஐவகை கடமைகளே ஒன்றில் ஒன்று கெடாமலும் நம்மால் முடிந்த உதவியை பிறருக்கு செய்து பிறர் நலமாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை மனதில் விதைத்து அந்த எண்ணமே விருட்சமாக மாறும்போது இந்த உலகத்தில் மகர்ஷி அவர்கள் விரும்பிய அமைதியும் மக்களிடையே இருக்கும் பகை, பிணக்கு, போர் இது எல்லாமே நீங்கி எல்லா மக்களுமே அமைதியாக வாழ, இந்த உலகத்தில் உலக அமைதி விரைவில் பரவ எல்லாம் வல்ல பிரபஞ்ச இறையாற்றல் நம் அனைவருக்கும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து நம்மை வழிநடத்தட்டும். கடமையை பற்றி உரையாற்ற எனக்கு வாய்ப்பளித்த Tvm குடும்பத்திற்கு நன்றி. வாழ்க வளமுடன்.